ஓம் சக்தி பராசக்தி. ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை செய்யுள் இரண்டு நீலம். பாடலாமா? வாங்கோ. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம், நீல திருமேனியிலே நினைவாய், நினைவற்றளியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஓம் சக்தி பராசக்தி. செய்யுள் இரண்டு நீலம் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட செய்யுளின் அர்த்தத்தை இப்ப சேவிக்கலாமா? வாங்கோ. மூலாதாரத்து சக்கரத்தில் இருக்கும் சக்திதான் குண்டலினி. அந்த சக்தியே அம்பாள்தான். அந்த சக்தியை அடியேன் சரணடைகின்றேன். மேலும் முடிவும் இல்லாதவளும் அவளே, முதலும் இல்லாதவளும் அவளே. அந்த தாயை அடியேன் சரணடைகின்றேன். அழகிய கிளி போன்ற முகம் கொண்டவள் அவள். அவளை அடியேன் சரணடைகின்றேன். குன்றாத ஒளியை கொண்டவள் அவள். அடியேன் சரணடைகின்றேன். மற்ற நினைவுகள் இல்லாமல் உன் அழகான நீலத் திருமேனியை தியானித்து சரணடைகின்றேன். சின்ன குழந்தையாயிருக்கின்ற பால திரிபுர சுந்தரி எனக்கு காட்சியளித்து அருள்வாய் என்று பிரார்த்திக்கின்றேன். இப்பேற்பட்ட லலிதாம்பிகைக்கு என்றுமே ஜெயம். இதுவே இந்த செய்யுளோட மீனிங். ஓம் சக்தி பராசக்தி.